உலகெங்கும் உள்ள Essence Astro 2K நேயர் அனைவருக்கும் சுதாமோகனின் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல்னாலே பழையன கழிதலும் புதியன புகுதல் தான். அதாவது பழைய விஷயங்கள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு புதிய விஷயங்களை, புது பானை, புது துணி, புது கரும்பெல்லாம் வாங்கி நம்ம வாழ்க்கையை புதுமையா தொடங்குறது தான் இந்த பொங்கல் பண்டிகையோட நோக்கமே. இந்த தை மாசம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு பொங்கலை மாதிரி பொங்க போகுது, கரும்பை மாதிரி அவங்க லைஃப் இடிக்க போகுது, இல்ல இஞ்சிய மாதிரி யாருக்கெல்லாம் காரமா இருக்க போறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கடக ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் அவங்க வாழ்க்கையில பொங்கல் பொங்கவால் செய்யுமான்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கடகராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் பொங்கல் பொங்குமானா கண்டிப்பாக பொங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை பயன்படுத்துறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியான நிறைய தடுமாற்றங்கள் இருக்கும். நிறைய நட்புகளுக்கு கூட ஒரு சிறிய பிரச்சனைகள், இழுபறிகள்லாம் இருந்திருக்கும். நிறைய இப்போ கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்கிட்டு அதை எதிர்பார்த்த லெவலுக்கு போகாமல் இருந்திருக்கும். ஏன்னா அந்த தொடங்குறதுலேயே நிறைய தடைகள்லாம் வந்திருக்கும். ஸோ இந்த காலகட்டம் அந்த தடைகள்லாம் நீங்கி ஒரு ஆதாயமான ஒரு போக்கு என்பது கடகராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கானா கண்டிப்பாக மாற இந்த தை மாதம் தை பிறந்தா வழி பிறக்கணும்னா அது கடகராசிக்கும் பொருத்தமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா சிறிய கடன் சூழ்நிலைகளால் சிறிய கடன் என்பது ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளுக்கு மனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நண்பர்களுடன் சேர்ந்து நிறைய விஷயங்களில் ஈடுபடுவது. இதுக்கு முன்னாடி நண்பர்களால் சரி எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியில் சேர்ந்த விஷயங்கள் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த குறித்த நேரத்தில் நடக்க முடியாத ஒரு இழுபறியாக இருந்திருக்கும். தொழில் சார்ந்த விஷயமா இருக்கும், ஏதோ அந்த இழுபறியாக இருந்திருக்கும். இப்போ அந்த சூழல்கள்லாம் மாறி சுமூகமாக எதிர்பார்த்த அந்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மை இப்போ இருக்கானா இருக்குன்னு சொல்ல முடியும். அதே போல் என்னன்னாக்கா வீட்டில் சில ஏதாவது தேவையற்ற மாற்றங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது ஒரு கண்ணாடி இது பண்ணியிருப்பாங்க, இல்லை மனைவியோட சின்ன ஏதாவது ஒரு கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடனால் ஒரு சின்ன ஒரு பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். நிறைய கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மனைவியோட ஒரு நகையை எடுத்துகிட்டு போய் அடமானம் லோன் வாங்கியிருப்பாங்க. அதனால் வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சிறிய மனக்கசப்பு இருக்கும். இப்போ அந்த மனக்கசப்பு நீங்கி மகிழ்ச்சி. ஏன்னா அந்த இப்போ லோன் வாங்கினது போய் இப்போ புதுசாக உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு நகை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த தை மாதம் உங்களுக்கு ஏற்படுது. ஏன்னா ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒரு முயற்சி எடுத்திருந்த கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் என்னன்னாக்கா அந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயம் இப்போ சுமூகமாக மாறும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா குறிப்பாக ஒரு அண்ணன் மூலியமாக நீங்கள் எடுத்த முயற்சி இந்த காலகட்டத்தில் ஒரு அந்த முடிவை நோக்கி பயணிக்கும். அதன் மூலயமாக மிகுந்த ஒரு பெரிய ஆதாயம் என்பது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படும். ஏன்னா அது சார்ந்த ஏதாவது ஒரு டாக்குமெண்டேஷன் பெண்டிங்ஸ் இருந்ததுன்னா அதை சரி பண்ணிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் ரியல் எஸ்டேட் இல்லை இடம் வாங்கல் விற்கல் இந்த மாதிரி விஷயங்கள் ஈடுபட்ட கடகராசிக்காரர் இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு ஆதாயமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு மருத்துவ விரயம் என்பது இருக்கும். ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, சின்னதாக ஒரு உடல் உபாதை, குறிப்பாக என்னென்னாக்கா அந்த கால் வீக்கம், கால், ஏன்னா இந்த குரு இப்போ பனிக்காலம் என்பதனால சில பேருக்கு அழுத்தம், ஜுரம் இந்த மாதிரிலாம் வரும். சில பேருக்கு என்னென்னாக்கா இந்த காது சார்ந்த உபாதைகள் வரும். காது வலி, கை வலி அப்படின்னு சொல்லுவாங்களே, ஷோல்டர் வலி, இது மாதிரி ஏதாவது ஒரு இந்த லிக்மெண்டேஷன் இஷ்யூஸ் இந்த சொல்லுவாங்க, ஜவ்வு சார்ந்த விஷயத்தில். ஏன்னா பனிக்காலத்தில் வந்து ஜவ்வுலாம் கொஞ்சம் சுருங்கும். ஸோ அதனால் சில உடம்புல இருக்க தத்துவங்கள்லாம் கொஞ்சம் மாறுபடும். அதனால் இந்த விஷயங்கள் எல்லாமே சூழல்களால் கிளைமேட்டிக் கண்டிஷன் அப்படின்றதுனால ஏற்படுது. நீங்கள் ஒன்று பெருசிய வியாதியெல்லாம் நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். இதுக்கு சார்ந்த சிறிய ஒரு மருத்துவம் செய்யும் போது உங்களுக்கு இது தீர்வை கொடுக்கும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் எங்கேயாவது யாருக்கா ஒரு உதவி தேவைக்கூடிய நபர்களுக்கு ஒரு சிறிய ஒரு மருத்துவ சிகிச்சைக்காக ஒரு ஹெல்ப் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு அது பரிகாரமாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களை யாராவது மாமான்னு கூப்பிட்டா, இல்லை நீங்கள் யாராவது மாமான்னு கூப்பிட்டா அவங்களுக்கு ஒரு மருத்துவ உதவிகள் தேவைப்படும். அந்த விஷயத்தில் நீங்கள் செய்யும் போது அதுவே பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு தான் கடகராசிக்காரர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா எடுத்த முயற்சிகள் வெற்றி அடையணும்னா உங்கள் மாமன் என்ற உறவாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் யாராவது ஃப்ரெண்ட்ஷிப்லேயே பார்த்தீங்கன்னா மாமன் மச்சான் அப்படின்னு கூப்பிடுவாங்களே, அவங்களுக்கு செய்யக்கூடிய சிறிய மருத்துவ உதவி இல்லை மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் ஹெல்ப் பண்ணக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்யும் போது அதுவே உங்கள் வாழ்க்கையில் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த காலத்தில் நிறைய பேருக்கு என்ன கடகராசிக்காரன் சில கௌரவமான விஷயத்துக்காக ஏதாவது ஒரு தன விரயம் செய்வாங்க. ஏன்னா நம்ம எனக்கு அந்த கோயிலில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆன்மீக திருப்பணி பண்ணுறாங்க, இல்லை ஆன்மீகம் திருவிழா பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு சுப நிகழ்வுக்காக, இல்லை கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, நீங்கள் முன்ன நின்று பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்களுக்காக சில ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்காக சில விரயங்கள் என்பது ஏற்படும். அதே மாதிரி உங்களை தேடி வீட்டில் வந்து நிறைய சுப நிகழ்வுகள்லாம் வரும். ஏன்னா தை மாதம்னாவே எல்லாருக்குமே சுப நிகழ்வு நிறைய நடக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு அதிகமான இன்விடேஷன் வரும்னு சொல்ல முடியும். அவங்க சுற்றத்தில் இருக்கக்கூடிய மாமன் உறவு அந்த மாதிரியான விஷயங்களுக்காக சிறிய அந்த சுப நிகழ்ச்சிக்காக சில விரயங்கள் பயணங்கள் என்பது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். மேலும் என்னென்னாக்கா கணவன் மனைவி உறவு வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். ஏன்னா கடந்த காலம் இந்த சனி வக்ரம் ஆகும் போதெல்லாம் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. இப்போது அந்த விஷயத்துக்காக எடுத்த விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகும். ஏன்னா நிறைய பேர் கணவன் மனைவி அந்த சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கும்போது நிறைய பேர் கணவன் மனைவி பிரிவு, சண்டை சச்சரவெல்லாம் நிறைய பேருக்கு இந்த விவாகரத்து வரையங்கள்லாம் போயிருப்பான். இப்போ அந்த விஷயங்கள் எல்லாமே கவுன்சிலிங் வழியாக கூட வச்சிங்கன்னா கூட சரியாயிடும். அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது இருந்தீங்கன்னா கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த காலகட்டம் அதற்கு ஒரு ஒத்துழைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. முயற்சி செஞ்சு பாருங்கள். ஏன்னா தந்தையால் குறிப்பாக என்னங்க நிறைய பேருக்கு அப்பாவாலே பிரச்சனை நடந்துக்கும். ஸோ அந்த அப்பாவை இப்போது நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் ஓகே சொல்லக்கூடிய ஒரு தன்மைக்குள்ளே வருவார். ஆனால் என்னன்னாக்கா நிறைய அப்பா இந்த காலத்தில் இந்த வீடு மாறணும் அது மாறணும்னு சொல்லும் போதெல்லாம் இல்லை நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படி இப்படிலாம் எக்ஸ்ட்ராவாக சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த நிகழ்வுக்கு எல்லாமே ஒத்து வருவாங்க. மேலும் என்னங்க இந்த காலகட்டத்தில் வீடு பார்க்கும்போது கொஞ்சம் மேற்கு பக்கம் வந்து வாஸ்து சரியாக இருக்க வீடாக பார்க்கணும். ஏன்னா இந்த கலரில் வந்து தவறான ஒரு வாஸ்து தேர்ந்தெடுத்து அதன் மூலியமாக நீங்கள் அனுபவிக்க வேண்டிய பாக்கியங்களை அனுபவிக்காமல் போவதற்கான சாத்தியக்கூறுகள். இந்த காலகட்டத்தில் வீடு மாற்றம் இல்லை புதிய வீடு கட்டக்கூடியவங்க மேற்கு பக்கம் வாஸ்து குறைபாடுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதை கொஞ்சம் நல்ல வாஸ்து நிபுணரை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு வாஸ்துக்காக நீங்கள் யாராவது ஒருத்தரை பார்த்து சரியான ஒரு வாஸ்து நிபுணரை பார்த்து கொள்ளுங்கள். ஸோ மேலும் இந்த சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு பிரம்மாண்ட நிறைய பேர் இந்த காலத்தில் ஆசை வார்த்தைகளை சொல்லுவாங்க. அந்த ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கிடக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாமே வந்து உங்களை வந்து இப்போ என்ன இருக்க நிறைய இந்த ஆன்லைனில் இவ்வளோ இவ்வளோ லாட்ரி விழுந்திருக்கு, அவ்வளோ லாட்ரி விழுந்திருக்கு, இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1 லட்சம் வந்துடும், 2 லட்சம் வந்துடும், நிறைய அந்த ஆன்லைன் மோசடிகள்லாம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து கடகராசிக்காரர்கள் சிக்காமல் இருக்கணும். ஏன்னா நம்ம உழைச்சி வர காசு வந்தால் போதும் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமாக மாறிடும். நீங்கள் இல்லை தட்டின உடனே ஏதோ வந்து வருதுன்னு சொல்லியிருக்கான், சும்மா அமுக்கி பார்க்கலாமே அமுக்கி பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற பைசா போயிடும். ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் கவனத்தில். அதே மாதிரி மருந்து ஏதாவது எடுக்கிறீங்கன்னா அந்த மருந்து வந்து கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். 1 நாள் 2 நாள் எடுத்து பாருங்கள் உடம்புல ஏதாச்சும். ஏன்னா சில மருந்துகள் நல்லாயிருக்கும், அது உங்கள் உடம்பு ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும். ஸோ மெடிசனல் அலர்ஜிஸ் வந்து இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. கடகராசிக்காரருக்கு இந்த மாதம் வந்து மிகுந்த ஒரு என்ன சொல்கிறது, பொங்கல் பொங்குற மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பொங்கி, குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் இருக்க இடம் வாங்குறது விற்க இந்த மாதிரி விஷயங்கள் ஈடுபடவங்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்ட வாய்ப்பு பொங்கி நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் மிகப்பெரிய ஒரு லாபமான நிகழ்வு நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த தை மாதம் கடகராசிகளுக்கு மிகுந்த சிறப்பான மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.